ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் Rowdy Police. இந்த வீடியோவில் எதை பற்றினா, நம்ம நண்பர் ஒருத்தர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தார். மேக்ஸ் ஹண்ட்ரடுக்கு ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடோட சைலன்சர் போடலாமா, இல்லை கோர் வந்து ஆல்ட்ரு பண்ணலாமா, அப்படியே ஆல்ட்ரு பண்ணாலும் அதில் எதுவும் மைலேஜ் ட்ராப் எதுவும் வருமா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தார். மேக்ஸிமம் வந்து கோர் ஆல்ட்ரு பண்ணுறதுல வந்து அந்தளவுக்கு மைலேஜ் எல்லாம் அடியாகாது, சேமாக தான் இருக்கும். நம்ம கோர் ஆல்ட்ரு பண்ணதுக்கப்புறம் சவுண்டு கொஞ்சம் வரதை வச்சு நம்ம வண்டியை வந்து முறுக்குவோம் பார்த்தீங்களா, அதனால தான் வந்து மைலேஜே அடியாகும். மற்றபடி வந்து கோர் மாற்றுறதுனால மேக்ஸிமம் வந்து எந்த ஒரு மைலேஜ் ட்ராப்புமே இருக்காது. அதே சமயத்தில் நம்ம ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடோட சைலன்சர் மாற்றும் போது கொஞ்சம் ஒரு டூ ஆர் த்ரீ கிலோமீட்டர்ஸ் வந்து நமக்கு கம்மியாகும். ஏன்னா நமக்கு இதோட அந்த டயாமீட்ரு வித்தியாசமும் நமக்கு இதில் வர்ற அந்த பெண்டு பைப்பு இதில் இருக்க அந்த அளவோட வித்தியாசமும் ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடோட ஆர்எக்ஸ் ஹண்ட்ரட் ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடோட அந்த வித்தியாசமும் இருக்குது. அது கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். என்ன கேட்டால் பெஸ்ட்டு எது அப்படின்னா, ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடோட சைலன்சர் போடுறதுக்கு பதிலாக ஸ்லோகனோட இன்பில்டு மஃப்ளரை வந்து நம்ம மேக்ஸ் ஹண்ட்ரடோட ஒரிஜினல் அந்த சைலன்சர்லேயே போடும்போது அதுவே வந்து நல்ல சவுண்ட் வரும். ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடை காட்டிலும் நல்ல சவுண்ட் வரும். நீங்கள் மேக்ஸிமம் வந்து ஸ்லோகனோடது இருக்கான்னு பாருங்கள், பார்த்து அதை போடுறக்கானதை பாருங்கள். அப்புறம் என்னென்னா, இது எல்லாத்தையும் தவிர்த்து ஒரு போலீஸ் பிரச்சனை, இப்போ வண்டியை வந்து நீங்கள் ரீடெஸ்ட் எடுக்க போகிறீங்க அப்படின்னா ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடோட சைலன்சர் போட்டிருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக அக்செப்ட் பண்ணவே மாட்டாங்க. மேக்ஸ் ஹண்ட்ரடோட சைலன்சர் தான் வேணும். அப்போ நீங்கள் மேக்ஸ் ஹண்ட்ரடோட சைலன்சர் வச்சுக்கிட்டு இன்பில்டாக நீங்கள் என்ன போட்டாலும் உங்களுக்கு தெரியாது. கோர் ஆல்ட்ரு பண்ணுறதுனால மேக்ஸிமம் எந்த ஒரு பிரச்சனையுமே வராது. அதே இது சைலன்சர் ஆல்ட்ரு பண்ணுறப்போ வந்து ஏன்னா சில சமயம் வந்து கேஸ்கெட்டு போகிறதுக்கும் சான்ஸ் உண்டு. அதனால் வந்து கொஞ்சம் இன்னொன்று மெக்கானிக்கிட்ட நீங்கள் கேட்டுக்கலாம், நீங்கள் வச்சுருக்கிறது எந்த மாடல் அப்படிங்கிறது எனக்கு சரியாக தெரில, அதை வச்சு நீங்கள் பார்த்துக்கலாம். என்னோடய பெஸ்ட்டு சஜஷன் என்ன அப்படின்னா, கோர் ஆல்ட்ரு பண்ணி போடுங்க. நீங்கள் கோரை இன்பில்டு கோர் போட்டு அதில் இந்த பஞ்சு காட்டன் வேஸ்ட்லாம் வச்சு அடைச்சிட்டிங்கனாலே அந்த சவுண்ட் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். ஆர்எக்ஸ் ஹண்ட்ரடோட சவுண்டோட நல்லாயிருக்கும் மேக்ஸ் ஹண்ட்ரடில். அதனால் முடிஞ்ச அளவுக்கு வந்து சைலன்சர் மாற்றுறதை காட்டிலும் என்னோட ஒரு இது என்னென்னா கோர் ஆல்ட்ரு பண்ணி போடுங்க, அதுவே ரொம்ப நல்லாயிருக்கும். ஓகே, அப்புறம் வேறு ஏதாவது கேள்வி இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு அதில் போட்டு வரேன். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.